Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் பெருகி இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஒவ்வொருவருக்கும் பணம் அப்படின்ற விஷயம் வந்து ரொம்ப அத்தியாவசியமாக தேவைப்படுற விஷயமா இருக்குது. அந்த பணத்தை எப்படி வந்து நம்ம சம்பாதிக்கிறது அப்படின்ற விஷயத்துக்கு அதிகமாக வந்து நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம், அதுக்கான கான்சன்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அந்த வந்த பணத்தை எப்படி வந்து தக்க வைக்கிறது, எந்த மாதிரியான வந்து சூட்சமமான விஷயங்களை பண்ணால் பணத்தை அதிகமாக பெற முடியும் அப்படின்ற விஷயத்தை இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒருத்தவங்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா வாசப்படியில் நின்றுட்டு பணத்தை கொடுக்கக்கூடாது. கொடுப்பவங்களும் வாங்க போவங்களும் ரெண்டு பேரும் வாசப்படிக்கு உள்ளே வந்து அப்படின்னா வீட்டுக்கு உள்ளே வந்து தான் பணத்தை வாங்கணும், வீட்டில் உள்ளே வந்து தான் பணத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு வந்து நியதி இருக்குது. அதே மாதிரி செல்வம் நிலைக்கவும் விருத்தி அடையிறதுக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் இதை ரெண்டுத்தையுமே நம்ம எந்த மாதிரியான தினத்தை வச்சுக்கணும்னு பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில் இந்த பணத்தை கொடுக்கறதும் வாங்குறதும் அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணும்பொழுது நல்ல வந்து அது சுமூகமாக முடியும். அப்படின்னா சுமூகமாக முடியும் அப்படின்னும் பொழுது என்ன விஷயம்னு பார்த்தா கொடுப்பவங்களும் அந்த பணத்தை சீக்கிரமாக கொடுப்பாங்க. அதே மாதிரி வாங்கினவங்களுக்கும் அந்த பணத்தை சீக்கிரமாக வர வைக்கிறதுக்கான ஆற்றலை இந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய செவ்வாய் ஹோரை வந்து நமக்கு நல்லதாக நிகழ் நிகழ்த்தி கொடுக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. வாசப்படி, உரல், ஆட்டுக்கல் மற்றும் அம்மி இவற்று மேலே நம்ம வந்து உட்காரவே கூடாது. அதே போல் இரவு நேரத்தில் பால், மோர், தயிர் அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடாது, இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அடுத்து நம்ம பூஜை அறையில் வச்சிருக்கக்கூடிய வெற்றிலை, வாழைப்பழம் இது எல்லாம் வந்து வாடவே விடக்கூடாது, மாற்றிக்கிட்டே இருக்கணும். வெற்றிலையை எப்பயுமே சும்மா தரையில் வச்சும் ஏற்றக்கூடாது. சுண்ணாம்பு இல்லாமல் எப்பயுமே ஒத்தலையை நம்ம சாப்பிட்றதும் தப்பு. அதே மாதிரி ஒரு சிலருங்க என்ன பண்ணுவாங்க, எரியிற விளக்கை வந்து ஒன்று வாயால் ஊதி எறிவாங்க, அணைப்பாங்க. அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது. எரியிற குத்து விளக்கை நம்ம தானாகவும் அணைய விடவும் கூடாது. அதை வந்து புஷ்பத்தை வச்சு வந்து புனிதமாக வந்து அந்த விளக்கை வந்து குளிர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த விஷயத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி ஒரு சிலருங்க வீட்டில் வந்து நெகட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்திட்டு இருப்பாங்க, அதுவுமே தப்பு. குறிப்பாக வந்து சனியனே அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. அடுத்தது எழவு, அந்த மாதிரியான தவறான வார்த்தைகளை வந்து நம்ம பிரயோகம் பண்ணுறதை வந்து தடுக்கணும். ஏன்னா நான் பல வீடியோவில் கொடுத்துருக்கேன், நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளுக்கு பவர் உண்டு. நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் நடக்கும். எண்ணம் போல வாழ்க்கை, மனம் போல மாங்கல்யம் சொல்றாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம என்ன எண்ணத்தால அந்த வார்த்தையை சொல்றோமோ அந்த வார்த்தை தான் பலிக்கும். அதனால நான் சொல்ற விஷயங்கள் எல்லாத்தையும் பாசிட்டிவாகவும் நல்ல விஷயமாகவும் சொல்லணும் அப்படின்ட்டு அர்த்தம் இதுக்கு. இன்னொருத்தவங்களை நம்ம கெடுதலான வார்த்தைகளை சொல்லி நம்ம சொல்லும் பொழுது அந்த வார்த்தை நமக்கு கண்ணாடி போல பிரதிபலிச்சு நமக்கே தான் திரும்ப வரும். அதனால இந்த மாதிரியான தவறுகளை கண்டிப்பா செய்யவே கூடாது. அதே போல் கி அதிகமாக கிழிஞ்சிருக்கக்கூடிய ஆடைகளை உடுத்தக்கூடாது. ஒரு சிலருங்க என்ன பண்ணுவாங்க, நீங்கள் படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, அதை பார்த்து அட்ராக்ட் ஆகிருப்பீங்க.
ஹஸ்பண்ட் வந்து சட்டை போட்டிருப்பாரு, வந்து பெண்கள் வந்து தைப்பாங்க மனைவி. அந்த பார்த்துட்டு ஒரு சிலருங்க அதே மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்யறதும் தவறு. ஒருத்தவங்க ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கும் பொழுது நம்ம வந்து ஊசி நூலை கொண்டு அந்த ட்ரெஸ்ஸை தைக்கிறதுன்றது பெரிய தவறு. மகாலட்சுமி வந்து பிடிக்காத விஷயத்தில் இதுவும் ஒன்று. மகாலட்சுமி அந்த வீட்டில் வாசம் செய்ய மாட்டாங்க அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. அடுத்தது கல் உப்பை வந்து நம்ம தரையில் சிந்தவே கூடாது. கல் உப்பை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய கைகளை பயன்படுத்தி அந்த உப்பை எடுக்கிறதும் வந்து சிறப்பான விஷயம். இந்த மாதிரி செய்யணும். அதே மாதிரி இந்த அரிசியை வந்து நம்ம கழுவும்பொழுது தரையில் அதிகமாக சிந்தவும் கூடாது. இவற்றை நம்ம பின்பற்றிட்டு வரும்பொழுது நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சும் சுபிக்ஷம் நிறைந்தும் செல்வ பெருக்கத்தோட நம்ம வந்து வாழ முடியும். அடுத்தது ராம நாமம் உச்சரிக்கும் இடத்துல அனுமன் தேடி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். ராமா அப்படின்னு கூப்பிட்டா அதில் வந்து அனுமன் வந்து முன்னாடி ஓடிய வந்து நின்று நம்மளுடைய பிரச்சனைகள் இன்னல்கள்ல இருந்து வந்து காப்பாற்றுவார். அதே போல ஸ்ரீமன் நாராயண பெருமைகளை பேசக்கூடிய இடத்துல அந்த ஸ்ரீமன் நாராயணனுடைய மந்திரங்கள் ஒலிக்கக்கூடிய இடத்துல அவருடைய மனைவியான இல்லத்தில் வசிக்கக்கூடிய இல்லத்தரசி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா யாருன்னு பார்த்தோன்னா மகாலட்சுமி. நாராயணனுடைய இல்லத்தில் வந்து இல்லத்துலேயும் உள்ளத்துலேயும் நிறைஞ்சு இருக்கக்கூடிய மகாலட்சுமி என்ன பண்ணுவாங்க, நாராயணன் நாமம் ஒலிக்கக்கூடிய இடத்துல அவங்க முன்னாடி தானாகவே ஓடி வந்து இருப்பாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்குது. ஆகவே எப்பயுமே இல்லத்தில் காலை வேளையில் வெங்கடேஸ்வர சுப்ரபாதம் வந்து கேட்குறதும் மாலையில் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்குறதும் வந்து சிறந்த ச விஷயத்தை வந்து நம்ம வீட்டில் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ரெண்டு விஷயம் தொடர்ந்து செய்யக்கூடிய வீட்டில் செல்வ செழிப்பு தானாகவே வந்து வந்துடும் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.